அன்புள்ளங்கள் அனைவருக்கும் Nimmis Aanandha lahariயின் ஆனந்த வணக்கங்கள். இந்த பதிவில் சாப விமோச்சனம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நம்ம வினாடி வினா அமைய இருக்கிறது. சாபம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு துர்வாச முனிவர் தான் நினைவுக்கு வருகிறார். பொதுவாக எல்லா முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் சாபம் அப்படின்னு ஒன்று விட்டுட்டா அவங்களுடைய பலம் சக்தியானது குறைஞ்சு போகும். ஆனால் துர்வாசருக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் சாபம் கொடுக்க கொடுக்க அவருடைய தவ வலிமை பெருகும். அதனால தான் கிடைச்ச கேப்லலாம் அவர் சாபம் கொடுத்துக்கிட்டே போனார். ஆனால் அந்த சாபத்தால் நிறைய நன்மைகளும் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் வரலாறு. இப்போ நம்ம வீடியோ பதிவில் நான் ஒரு நிகழ்ச்சி, ஒரு இன்சிடெண்ட்டை சொல்லி இந் இதனால் யார் யாருக்கு சாபம் கொடுத்தா, இது விமோச்சனம் ஒரு வேளை இருந்துச்சுன்னா விமோச்சனம் எப்போ கிடைச்சது அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணணும், விடையாக சொல்லணும். முதல் கேள்வியாக, நீ யாருடைய நினைவில் தன்னை மறந்து இருக்கிறாயோ அவர்கள் உன்னை மறக்க கடவது அப்படின்னு யாரு யாருக்கு சாபம் அளித்தார்கள்? இதுல சாப விமோச்சனம் அவங்களுக்கு கிடைச்சதா அப்படிங்கிறதும் விடையா சொல்லணும். இது துர்வாச முனிவர் சகுந்தலைக்கு இட்ட சாபம். சகுந்தலையும் துஷ்யந்தனும் காந்தர்வ திருமணம் பண்ணிக்கிறாங்க. துஷ்யந்தன் அரண்மனைக்கு அவர் வேலையை பார்க்க போயிடுறாரு. கண்டிப்பா உன்னை வந்து அழைத்து கொள்வேன், முறைப்படி திருமணம் செய்து கொள்வேன், எல்லாரும் அறிய திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறார். அந்த துஷ்யந்தன் நினைவாகவே சகுந்தலை அமர்ந்திருக்கிறாள். அந்த நேரம் பார்த்து துர்வாச முனிவர் வரார். வந்து ரொம்ப நேரம் ஆகியும் சகுந்தலை இந்த பக்கம் திரும்பி பார்த்த பாடா இல்லை. அவர் பல சமிக்ஞைகள் செஞ்சு பார்க்கிறார், அழைத்து பார்க்கிறார். கொஞ்சம் கூட அந்த குரல் வந்து சகுந்தலைக்கு எட்டவே இல்லை. ஏன்னா அவங்க மனசு ஃபுல்லாக சகுந்தலை துஷ்யந்தனையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால உடனே கோபம் கொண்டவராக துர்வாச முனிவர், நீ யாரை நினச்சிக்கிட்டு இருக்கியோ அவங்க உன்னை மறந்துடுவாங்க அப்படின்னு சாபம் விட்டுட்டார். அதுக்கப்புறம் இந்த சாப விமோச்சனம் எப்போ கிடைச்சது அப்படின்னா, விஸ்வாமித்திரர் வந்து தன்னுடைய மகள் தான் சகுந்தலை, தன்னுடைய பேரன் தான் பரதன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள அரண்மனைக்கு அழைச்சிக்கிட்டு போய் போய் துஷ்யந்தன் முன்னால தலை வணங்கி நின்று மன்னிப்பு கேட்டு எல்லா விளக்கமும் தரும்போது தான் அவருக்கு மீண்டும் நினைவுக்கு வர்றது துஷ்யந்தனுக்கு சகுந்தலையே. இப்படிதான் விமோச்சனம் கிடைக்கிறது. அடுத்த கேள்வி, நீ கல்லாக போக கடவது அப்படின்னு யாரு யாருக்கு சாபமிட்டார்கள்? இந்த சாப விமோச்சனம் எப்படி கிடைச்சது? விடை, கௌதம மகரிஷி தன்னுடைய மனைவியான அகலிகைக்கு இட்ட சாபம் இது. இந்திரனும் மாறு வேஷத்துல கௌதமர் மாதிரியே வந்து அகலிகை கூட ஒன்னா இருக்கிறாரு. இதை பார்த்து விட்ட கௌதம மகரிஷி அகலிகையை கல்லாக போகும்படி சபித்து விடுகிறார். இந்திரனுக்கு உடல் முழுக்க ஆயிரம் பெண்ணுறுப்புகள் தோன்றணும் அப்படின்ற சாபமும் கிடைச்சிருக்கு. அகலிகைக்கு சாப விமோச்சனம் ராமருடைய பாத தூளி பட்ட போதே அந்த கல்லாக இருந்தவள் பெண்ணாக மாறினாள். ஆனா இந்திரன் தன்னுடைய நிலைமைக்காக வருந்தி பல பல காலம் தவம் இருந்து அந்த ஆயிரம் பெண் உறுப்புகளையும் ஆயிரம் கண்களாக வரமாக மாற்றிக்கொண்டான். சகசிராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் கண்கள் இந்திரனுக்கும் உண்டு. மூன்றாவது கேள்வி, மூன்று பிறவிகள் கொடிய அசுரர்களாக தோன்றி ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரத்தால் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு யாரு யாருக்கு சாபமிட்டார்கள்? சாப விமோசனம் எப்படி யார் யாரால கிடைச்சது? விடை, இந்த சாபம் சனத்குமாரர்கள் நம்ம மகாவிஷ்ணுவின் வைகுந்தத்துடைய வாயிற்காப்பாளர்கள் ஜெயன் விஜயனுக்கு கொடுத்தாங்க. இந்த சனகாதி முனிவர்கள் பிரம்மருடைய மானச புத்திரர்கள். சனகர், சனாதனர், சனந்தர், சனத்குமாரர் இவங்க நாலு பேரும் மகாவிஷ்ணுவை தரிசிப்பதற்காக வைகுந்தத்துக்கு வராங்க. அந்த நேரத்துல ஜெயனுக்கும் விஜயனுக்கும் வைகுந்த காப்பாளனாக இருந்திருந்து தான் தான் பெரியவங்க, கடவுளுக்கு சமமானவர்கள் அப்படிங்கிற அகந்தை வந்துருச்சான். அதை மகாவிஷ்ணுவை பார்க்கணும் தரிசிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களுடைய அகந்தையை வெளிப்படுத்துகிறார்கள். அதனால கோபம் கொண்டவர்களாக நீங்கள் இருவரும் பல வருட பிறவிகள் நீங்க பூமியில பிறந்து அதுக்கப்புறமா நீங்க வைகுந்தத்தை அடையணும் அப்படின்னு சபிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு அவங்களுடைய தவறு புரியுது. ரொம்ப மன்னிப்பு கேட்டு மன்றாடுகிறார்கள். அந்த நேரத்துல திருமாலும் வெளியே வந்துடுறாங்க. என்ன விஷயம் நடந்தது அப்படின்னு தெரிந்து கொண்டு அவர் சார்பா மகாவிஷ்ணுவும் தன்னுடைய வாயிற்காப்பாளர்கள் சார்பாக தானும் வந்து மன்னிப்பு கேட்கிறார். சனகாதி முனிவர்கள்ட்ட இவங்களுடைய சாபத்தை அளவை நீங்க குறைச்சி கொடுக்கணும், ஏன்னா சாபத்தை நீக்க முடியாது, நீங்க அதை கொஞ்சம் மாற்றி அதனுடைய கடுமையை குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சனகாதி முனிவர்கள் ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்களாம். நீங்க பல பிறவிகள் விஷ்ணுவுடைய பக்தர்களாகவே பிறந்து அதுக்கப்புறமா தான் வந்து இங்க சேர முடியும், அது ஒரு ஆப்ஷன். இல்லைன்னா மூன்று பிறவிகள் மட்டும் மகாவிஷ்ணுவுக்கு எதிரியாக பகவானை நிந்திப்பவர்களாகவே பூமியில் தோன்றுவார்கள், அசுரர்களாக தோன்றுவார்கள், விஷ்ணுவுடைய அவதாரத்தாலேயே அழிக்கப்படுவார்கள், அதன் பிறகு மீண்டும் இங்க வந்து அடைவார்கள். இது ரெண்டாவது ஆப்ஷன் ஓகேவா அப்படின்னு கேட்ட உடனே ஜெயன் விஜயன் இத்தனை பிறவிகளெல்லாம் எங்களால நம்ம திருமாலை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது, எங்களுக்கு மூன்று பிறவிகள் அசுரர்களா இருந்தாலும் பரவாயில்ல, கைகளாலே வதம் செய்யப்பட்டு மீண்டும் அவரை வந்து அடைகிறோம், எங்களுக்கு இந்த அசுர பிறவியே போதும் அப்படி கேட்டுக்கொண்டார்களாம். அதன்படியே இந்த ஜெயன் விஜயன் தான் முதல் பிறவியாக ஹிரண்யாட்சன் ஹிரண்ய கசிபுவாக பிறக்கிறார்கள். ஹிரண்யாட்சன் நம்ம வராகமூர்த்தியால் அழிக்கப்படுகிறார், ஹிரண்ய கசிபு நரசிம்மரால் அழிக்கப்படுகிறார். அடுத்த பிறவியாக ராவணன் கும்பகர்ணனா பிறவி எடுக்கிறாங்க, ராமர் கையால சம்ஹரிக்கப்படுகிறார்கள். துவாபர யுகத்திலே சிசுபாலனாகவும் தந்தவக்திரனாகவும் பிறக்கிறார்கள், கிருஷ்ணரால வதம் செய்யப்படுகிறார்கள். நான்காவது கேள்வி, தவளையாகி போ என்று யார் யாருக்கு சாபமிட்டது? சாப விமோசனம் யாரால் கிட்டியது?
விடை சுதபஸ் அப்படிங்கிற முனிவருக்கு துர்வாசர் இந்த சாபத்தை கொடுக்கிறார். இந்த சுதபஸ் மகரிஷி தண்ணீருக்குள்ளே அமிழ்ந்து இறைவனுடைய நாமத்திலே ஜபத்திலே தவத்திலே இருக்கிறார். அந்த நேரத்துல இங்க துர்வாசர் வர்றார். இந்த துர்வாசர் தான் வந்தது கூட தெரியாம இவர் எத்தனை முறை அழைத்தும் மீண்டும் நம்மகிட்ட பதிலே கொடுக்கல, இவன் வேணுன்ற அகந்தையில இருக்கான், தான் வந்தது தேவையில்லை, அவருடைய தியானம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அமர்ந்திருக்கிறான் என்று நினைத்து கோபம் கொண்டவராக, நீ தண்ணிக்குள்ளேயே அமிழ்ந்து கிடக்கிறாய், தவளையாக போக கடவது, மண்டூகம் பவதி அப்படின்னு சாபம் கொடுத்துறார். மண்டூகமாகி போ அப்படின்னு சாபம் கொடுத்துறார். அதன் பிறகு தவறை உணர்ந்தவராக சுதபஸ் வந்து சாப விமோச்சனம் கேட்கிறார். நான் இறைவனுடைய நினைவிலேயே இருந்தேன், என் செய்த தவறுக்கு மன்னித்து அருள வேண்டும் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறார். அப்போ உடனே இந்த சாப விமோச்சனம் எப்ப கிடைக்கும்னா, வேகவதி ஆற்றிலே போய் இதை போலவே தவம் செய்து கொண்டிரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் ஆத்துல இறங்கி உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அதே போலவே சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் நம்ம கள்ளழகர் ஆத்துல இறங்கி மண்டூக மகரிஷியை மீண்டும் சுதபஸாக மாற்றி விமோச்சனம் தருகிறார். ஐந்தாவது கேள்வி, இரட்டை அர்ஜுன மரங்களாக ஆகக் கடவது என்று யார் யாருக்கு சாபமிட்டது? சாப விமோச்சனம் யாரால் கிட்டியது? விடை, இந்த சாபம் நாரதர் கொடுத்தது. குபேரனுடைய மகன்களான மணிகிரீவன் நலகிரீவன் இருவருக்கும் நாரதர் கொடுத்த சாபம் இது. ஒரு தடவை குபேரனுடைய ரெண்டு மகன்களும் காந்தர்வ கன்னிகளோட அங்க இருக்கிற ஒரு குளத்துல ஜலக்கிரீடை பண்ணிட்டு இருந்தாங்களாம். பணக்காரனுடைய பிள்ளைகள் இல்லையா, அந்த கர்வமானது அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்குது. நம்ம சாதாரண பூமியில் உள்ள செல்வந்த பிள்ளைகளுக்கே அந்த கர்வம் இருக்கும் பொழுது உலகத்துக்கே செல்வத்தை தருகிற குபேரனுடைய மைந்தர்கள் அந்த கர்வம் தலைக்கு ஏறிவிட்டது. ஆடை இல்லாமல் குளிச்சிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்தில் நாரதர் வந்தோடனே அந்த தேவ கன்னிகைகள்லாம் உடனே அவங்களுடைய உடலை மறைத்து கொண்டு அந்த நேரத்தில் எழுந்து போயிட்டாங்களாம். ஆனால் இந்த இருவர் நலகிரீவன் மணிகுபேரன் மட்டும் அப்படியே ஆடை இல்லாமல் நாரதர் முன்னாடி அப்படியே மரம் மாதிரியே நின்னாங்களாம். அதனால நாரதர் கோபம் கொண்டு, நீ மரத்தை போலவே நீங்கள் ரெண்டு பேரும் நின்னீங்க, அதனால நீங்கள் இருவரும் மரங்களாக அர்ஜுன மரங்களாக ஆக கடவது அப்படின்னு சபிச்சிட்டாராம். அதன் பிறகே தவறை உணர்ந்து நாரதர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எந்த நேரத்துல கிருஷ்ண பகவானுடைய ஸ்பரிசம் கிடைக்கும் போது உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு நாரதர் சொல்லியிருக்கார். அதே போலவே யசோதா நந்தகோபருடைய நந்தவனத்திலே அந்த தோட்டத்திலே ரெண்டு அர்ஜுன மரங்களாக பல காலம் அங்கேயே இருக்கிறார்கள். அவங்களுக்கு பாக்கியம் பாருங்க, கிருஷ்ணனுடைய எல்லா லீலைகளையும் அவர்கள் நேரில் கண்டிருக்கிறார்கள். அப்போ தாமோதர லீலை, அப்போதான் நம்ம யசோதா அம்மா கிட்ட கண்ணன் இவ்வளோ குறும்பு செய்கிறான் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்கெல்லாம் சொல்ல, வெண்ணெய் திருடுகிறான் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணனை உரல்ல கட்டி போடுகிறாள் யசோதா. அந்த உரலோட சேர்த்து இழுத்துக்கிட்டே கண்ணன் போய்கிட்டு இருக்கிறார். அந்த தோட்டத்துல இருக்கிற அந்த ரெட்டை மரங்களுக்கு நடுவே அந்த உரல் போன உடனே, அந்த கண்ணனுடைய ஸ்பரிசம் கிடைத்த உடனே அந்த இரண்டு அர்ஜுன மரங்களும் இரண்டு காந்தர்வர்களாக நலக்ரீவன் மணி குபேரனாக தோன்றி வானத்துல மறைகிறாங்க. இப்படிதான் அவங்களுக்கு சாப விமோசனம் கிடைச்சது. ஆறாவது கேள்வி, கற்ற வித்தை தேவைப்படும் நேரத்தில் மறந்து போகும் என்று யார் யாருக்கு சாபமிட்டது? விடை பரசுராமர் கர்ணனுக்கு இட்ட சாபம் இது. கர்ணன் வந்து பரசுராமர் கிட்ட போய் ஜாயின் ஆகும்போது, என்னை நீங்க சிஷ்யனா ஏத்துக்கோங்க அப்படின்னு கேட்கும்போது நான் ஒரு அந்தணன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர்கிட்ட மாணவனா சேர்ந்துக்கிறார். ஒரு தடவை பரசுராமர் ரொம்ப களைப்பா இருக்கு, ஒரு தலையணை எடுத்துட்டு வா படுத்துக்கணும் அப்படின்னு சொல்றார். இல்லை குருவே, என்னுடைய மடி மீதே இளைப்பாருங்கள் அப்படின்னு கர்ணன் சொல்றார். அந்த நேரத்துல இந்திரன் பார்க்கறான். ஏன்னா இந்திரனுடைய மகன் தான் அர்ஜுனன். அர்ஜுனனும் கர்ணனும் தான் எப்பவுமே எதிரிகளா இருப்பாங்க. அர்ஜுனனை விட அதிக திறமை மிக்கவனாக ஆகிவிடுவானே, இவனை வெல்ல முடியாமல் போய்விடுமே, தன்னுடைய மகனே அர்ஜுனனே முன் முதன்மை மாணவனாக இருக்கணும் அப்படின்னு நினைச்ச இந்திரன் என்ன பண்றான், ஒரு கருவண்டு உருவம் எடுத்துக்கிட்டு வந்து கர்ணனுடைய தொடையை துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். அதுல இருந்து ரத்தம் வழிந்த போது கூட குருவுடைய தூக்கம் கலைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக கடித்து கொண்டு அந்த வலியை பொறுத்துக்கிறார் கர்ணன். ஆனால் அந்த ரத்த வாடை வருது இல்லையா, உடனே பரசுராமர் எழுந்து கொள்கிறார். இவ்வளவு துன்பத்தையும் இந்த ரத்தத்தையும் கூட நீ சகிச்சுக்கிற அப்படின்னு சொன்ன நீ கண்டிப்பா ஒரு அந்தணனா இருக்க முடியாது, ஒரு சத்திரியனா தான் இருக்கணும். பொய் சொல்லி அந்தணன் பொய் சொல்லிட்டு என்கிட்ட நீ சேர்ந்துக்கிட்ட மாணவனா, ஆகையால் நீ கற்ற கல்வி உனக்கு எப்போ உபயோகப்படணுமோ அந்த நேரத்துல மறந்து போகும் அப்படின்னு சபித்து விட்டார். மகாபாரதத்தில் ஒரு வருட காலம் அலியாக பேடியாக போக கடவது என்று யார் யாருக்கு சாபமிட்டது? விடை தேவலோகத்துல இருக்க அப்சரஸ் ஊர்வசி வந்து அர்ஜுனனுக்கு இந்த சாபத்தை தர்றாங்க. இவர் எல்லா அஸ்திர சஸ்திரங்களையும் பயின்று விட்டு தேவலோகத்துல போய் அங்கேயும் அஸ்திரங்கள் பெறுவதற்காக அர்ஜுனன் போறார். அந்த நேரத்துல அந்த அப்சரஸ் கன்னிகையான ஊர்வசி அவர்கள் அர்ஜுனனை விரும்புறேன், என்னை வந்து நீங்க மணந்து கொள்ளணும் அப்படின்னு கேட்ட உடனே அப்ப அர்ஜுனன் சொல்றார், நீ வந்து எனக்கு அம்மா முறை பாட்டி முறை ஆகிறாய், உன்னை நான் மணக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே கோபப்பட்டு ஊர்வசி நீ அலியாக கடவது அப்படின்னு சபிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்திரன் வந்து சமாதானப்படுத்தி இந்த சாப காலத்தை ஒரு வருஷ காலமாக குறைச்சிக்கிறாங்க. இந்த ஒரு வருஷ காலத்தை நீங்கள் எப்போ வேணுமோ அப்போ பயன்படுத்திக்கலாம், இந்த சாபத்தை எப்போ வேணுமோ அப்போ பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த சாபமே அவருக்கு ஒரு வரம் மாதிரி ஆயிடுச்சு. கௌரவர்களுடைய நிபந்தனைப்படி ஒரு வருஷம் அஞ்ஞாதவாசம் இருக்கணும் இல்லையா, அந்த நேரத்தில் அர்ஜுனன் இந்த வரத்தை இந்த சாபத்தை பயன்படுத்தி கொள்கிறார். எட்டாவது கேள்வி, தன்னை பார்த்து பரிகசித்து சிரித்ததால் உன்னுடைய கலைகள் மறைந்து தேய்ந்து போக கடவது என்று யார் யாருக்கு சாபமிட்டார்? விடை பிள்ளையார் சந்திரனுக்கு இட்ட சாபம். அவர் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு வந்துட்டு இருக்கிற அந்த கோலத்தை பார்த்து விட்டு எலி மேல நான் வந்துட்டு இருக்க அந்த கோலத்தை பார்த்து சந்திரன் சிரித்தானாம். என்னை பார்த்து பரிகசித்து சிரித்த வாசி உனக்கு அழகு மேல உனக்கு கர்வம், அதனால உன்னுடைய கலைகள் ஒவ்வொன்றாக தேய கடவது, அப்படி மறைந்து போவது அப்படின்னு சாபமிட்டார். அதன் பிறகு பிள்ளையார் மனம் இறங்கி அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் மாசத்துல பதினைந்து நாள் தேய்பிரையாகவும் அடுத்த பதினைந்து நாள் வளர்பிறையாகவும் உன்னுடைய கலைகள் வளரும் அப்படின்னு சொல்லி சாப விமோசனம் கொடுக்கிறார். ஒன்பதாவது கேள்வி, நீ என்னை குரங்கு முகம் என்று பரிகசித்தாய், அதே குரங்குகளாலேயே உன் பட்டினம் அழிய கடவது என்று யார் யாருக்கு சாபமிட்டது? விடை நந்தி பகவான் ராவணனுக்கு இட்ட சாபம். ஒரு தடவை கைலாயத்திற்கு ராவணன் சிவபெருமானை தரிசிக்க போகிறார். அந்த நேரத்தில் அவருடைய காவலான நம்மளுடைய நந்தி பகவான் வழிமறிக்கிறார், போகக்கூடாது, முக்கியமான வேலையில இருக்கிறது, இப்ப போகக்கூடாது அப்படின்னு நந்தி பகவான் சொல்றார். அப்ப ராவணனுக்கும் நந்திக்கும் அந்த வாக்குவாதம் நடைபெறுகிறது. அந்த நேரத்துல கோபமா ராவணன் சொல்றான், குரங்கு முகம் கொண்ட நீ என்ன என்னை போய் வழிமறிக்கிறது, நான் நினைச்ச இந்த கைலாயத்தை கையிலேயே தூக்கி போயிடுவேன் அப்படின்னு சொல்லவே நந்தி பகவான் கோபம் கொண்டு, என்னை குரங்கு முகம் என்று நீ சொன்னாய், அதே குரங்குகளாலே உன் பட்டினம் அழியும் என்று சாபமிட்டார். அதை போலவே ஆஞ்சநேயர் சுக்ரீவன் படைகளால் தான் அந்த இலங்கையும் அழிந்தது. பத்தாவது கேள்வி, ராமாயணத்தில் பிணத்தை எறிந்து என் ஆசிரமத்தின் தூய்மையை கெடுத்தவன் இந்த எல்லைக்குள் வந்தால் அவன் தலை வெடித்து சிதறிவிடும் என்று யார் யாருக்கு சாபமிட்டார்? விடை மதங்க முனிவர் வாலிக்கு இட்ட சாபம். ஒரு தடவை வாலியும் துந்துபி அப்படிங்கிற அரக்கனுக்கும் கடும் போர் நடக்குது. இப்ப துந்துபியை கொன்று அவனுடைய உடலை தூக்கி மேலே வீசுகிறான் வாலி. அந்த இறந்த உடலானது அந்த மதங்க முனிவருடைய ஆசிரமத்துக்கு முன்னால வந்து விழுது. இந்த மாதிரி பிணத்தை எரிஞ்சு அசுத்தம் செய்தவன் இந்த எல்லைக்குள்ள வந்தா அவனுடைய தலை வெடிச்சு சுக்குநூறாயிடும் அப்படின்னு சாபம் பெற்றிருக்கார். இந்த சாபம் தான் சுக்ரீவனுக்கு ஒரு வரமா அமைஞ்சிடுது. வாலியும் சுக்ரீவனுக்கும் சண்டை வந்துருச்சு. வாலியோடைய அடியை வந்து சுக்ரீவனால தாக்கு பிடிக்க முடியல. எங்க போய் ஒளிஞ்சிக்கலாம், எங்க போனாலும் வாலி விட மாட்டான். அப்போ அவனால வர முடியாத ஒரே இடம் நம்ம மதங்க ஆசிரமம் இருக்கிற அந்த ரிஷ்யமுக பர்வதம் எல்லைக்குள்ள மட்டும்தான் வாலியால வர முடியாது. அங்கே போய் ஒளிந்து கொண்டான் சுக்ரீவன். அடுத்த கேள்வி, உலக்கையை மகனாக பெற்றெடுப்பாய், அது உன் குலத்தையே வேறறுக்கும் என்று யார் யாருக்கு சாபமிட்டது?
விடை முனிவர்கள் சாம்பன், கிருஷ்ணனுடைய மகன் சாம்பனை சாபமிட்டது. ஏற்கனவே திரௌபதி ஒரு சாபம் கொடுத்திருக்கா, என்னுடைய நூறு மகன்களையும் பிரிந்து நான் எப்படி வாடி இருக்கிறேனோ அதே போலவே குலவே கிருஷ்ணனாகிய உன்னுடைய குலமும் யாதவ குலமும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்து போயிடும் அப்படின்னு சாபமிட்டார். அந்த சாபத்தை கிருஷ்ணனும் ஏற்றுக்கொள்கிறார். சாபத்தின் விளைவாகவே யாதவ குலம் கடைசி நேரத்துல ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்துல சாம்பன், கிருஷ்ணனுடைய மகன் சாம்பன் அங்க அவனுடைய தோழர்களோட இருக்கிறான். ஒரு முனிவர்கள் கூட்டம் வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல இந்த சாம்பனும் அவனுடைய தோழர்களும் என்ன பண்றாங்க, சாம்பனுக்கு பெண் வேடம், அது கர்ப்பிணி மாதிரி வேஷம் போட்டு இந்த பெண் வேஷத்தை போட்டு அழைச்சிட்டு போய் இந்த பெண்ணுக்கு என்ன குழந்தை பிறக்கும், பொண்ணா பையனா சொல்லுங்க அப்படின்னு கேட்கவே அந்த முனிவர்கள் ஞான திருஷ்டியால தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஆணுக்கு இப்படி வேடம் போட்டு அழைத்து வந்து கேட்கிறார்கள், அதனால உனக்கு ஒரு உலக்கை தான் பிறக்கும், அந்த உலக்கை உன் குலத்தையே வேற இருக்கும் அப்படின்னு சாபம் விட்டு விடுகிறார்கள். இரண்டாவது கேள்வி, விருப்பமில்லாத பெண்ணை தொட்டால் உன் தலை வெடித்து சிதறிவிடும் என்று யார் யாருக்கு சாபமிட்டது? விடை இதுக்கு மூணு பதில். ஏன்னா இதே சாபம் இட்டதாக மூன்று இடத்துல வருது. வேதவதி, ராமாயணத்துல வேதவதி வந்து இந்த சாபத்தை கொடுத்திருக்காங்க ராவணனுக்கு. பிரம்மா கொடுத்திருக்கிறார். குபேரனுடைய மருமகள் ரம்பை, நலகுபேரனுடைய மனைவி, இவங்க இந்த சாபத்தை கொடுத்திருக்காங்க அப்படின்னு மூன்று பேரும் இதே சாபத்தை தந்ததாக ராமாயணத்துல வருது. வேதவதி அவர்கள் ஒரு முனிவருடைய மகள், திருமாலையே மணந்துக்கணும் அப்படின்னு தவம் இருக்கிறாங்க. இவருடைய அழகால ஈர்க்கப்பட்டு ராவணன் தகாத முறையில் நடந்து கொள்ள பார்க்கிறான். அவருடைய முடி முடியை பிடித்து அவருடைய கூந்தலை பற்றி இழுத்து வருகிறான். அந்த நேரத்தில் அவர் உடனே வேதவதி தன்னுடைய கூந்தலை வெட்டி விட்டு தீயில் குதித்து மாய்ந்து விடுகிறாள். விருப்பமில்லாத பெண்ணை நீ தொட்ட அப்படின்னா உன்னுடைய தலை வெடித்து சிதறிவிடும் அப்படின்னு சொல்லி சாபம் விடுகிறார். அதே போல பிரம்மாவும் இந்த சாபத்தை தந்திருக்கிறார். தன்னுடைய மருமகள், அதாவது குபேரனுடைய மருமகள், ராவணனுக்கும் மருமகள் முறைதான். ஏன்னா ராவணனும் குபேரனும் சகோதரர் முறையாகுது. இப்போ அவளுடைய மருமகள் கிட்டேயே தவறாக நடந்துக்கிறார். அப்போவும் இதே சாபம், தன்னுடைய விருப்பமில்லாத விருப்பமில்லாத பெண்ணை தொட்டால் தலை சிதறிவிடும்னு அவர்களும் இதே சாபத்தை ராவணனுக்கு தந்திருக்காங்க. பொய் சொன்னதால் இந்த பூ உலகில் உனக்கு தனி கோவில் பூஜையே இல்லை என்று யார் யாருக்கு சாபமிட்டது? விடை சிவபெருமான் பிரம்மாவுக்கு இட்ட சாபம். நான் அடிமுடி காணாத அண்ணாமலையாக பெரும் ஜோ. என மக்களை பதிமூன்று கேள்விகள் கேட்டிருந்தோம். எத்தனை கேள்விகளுக்கு உங்களுக்கு சரியான பதில் சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிறத மறக்காம என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nimmis aanandha lahari. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.